ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Haasini Tailor. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ளவுஸோட பேக் நெக் டிசைன். ப்ளவுஸோட பேக் நெக் டிசைன் வந்து இப்போ நான் தைக்க போகிற ப்ளவுஸு நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும். பேக் சைடில் வலை வச்சுலாம் இப்போ எல்லாரும் ப்ளவுஸ் தைக்க ஆரம்பித்தாச்சு. அதே மாதிரி வலை வச்சு தைக்கிற மாதிரியான ப்ளவுஸ் தான். ஆனால் இந்த ப்ளவுஸ்க்கான வலை மெட்டீரியல் எதுவுமே வாங்கலை. கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அந்த வலை வச்ச மாதிரியான ஒரு ப்ளவுஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க. சரி, எப்படி என்ன பண்ணலாம், வலை தான் இன்னும் கிடைக்கலையே, ஆனால் அந்த ப்ளவுஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி எனக்கு ப்ளவுஸ் தைச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுனால நானும் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் எப்போவுமே ப்ளவுஸ் தைக்கும்போது டிசைன் சொல்லுவாங்க, அந்த டைமில் என்ன யோசிக்கிறேனோ அதுதான். நான் வேறு ஏதாவது டிசைன் பண்ணலான்னு தான் யோசித்தேன். ஆனால் இந்த டிசைன் சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக எந்த ஒரு லேஸ் இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ரொம்ப நீட்டாக இந்த ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். புதுசு புதுசாக சின்ன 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 டிசைன்ஸு புதுசாக தைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரவுண்ட் நெக் தான். ரவுண்ட் நெக்லேயே வலையே இல்லாமல் இந்த மாதிரி தைக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லியிருக்கிறேன். வலை வச்சா மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் அந்த மாதிரி டிசைன்ஸ் தைக்க முடியும்னு இல்லை. இப்போ ட்ரெண்டே வந்து பேக் நெக்கில் வலை வச்சு தைக்கிறது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதனால் நீங்களும் இந்த மாதிரி க்ளோஸ் நெக்கு பேக் நெக் வச்சு தைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு
இப்போ நம்ம பேக் நெக்கோட டிசைன் எப்படி பண்ண போறோங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பேக் நெக்கு ரவுண்ட் neck வச்சு ரவுண்ட் நெக் போட்டு தச்சு வச்சாச்சு, லைனிங் போட்டு தச்சு வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 2 லைனிங் பீஸ் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு ஆல்ரெடி தச்சு வச்சிருக்க நெக்கை வந்து அந்த லைனிங் பீஸில் நான் மார்க் பண்ணிக்கிறேன் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு. ஏற்கனவே சாரியில இருந்து ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சாரியில ஒரு பக்கமா ஒரு 4-5 இன்ச்சில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஒரு பீஸு. இப்போ அதில் வச்சு நம்ம தைக்கிறதுக்கான மார்க்கிங் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
மார்க்கிங் பண்ணிட்டு அந்த லைனிங்கை வச்சு லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துட்டு சாரீ பீஸில் அந்த லைனிங்கை வச்சு இப்போ தைக்கிறோம். இது ரெண்டு பீஸுமே தனித்தனியாக தான் தைக்கணும். ஏன்னா பேக் ஓப்பன் வருது இல்லை, அதனால பேக் ஓப்பன் வராமல் ஃப்ரண்ட் ஓப்பனாக இருந்துச்சுன்னா இதை வந்து ஒரே பீஸாக ஜாயின் பண்ணி தைச்சா மட்டும்தான் அது கரெக்டாக வரும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு மாற்றி எடுத்தாதான் நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இப்போ தையலை உள்பக்கமாக வச்சு ஒரு அமுக்கடி போட்டுடலாம். அப்போ தான் அந்த உள்ளே இருக்க லைனிங் வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து அதை அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அயன் பண்ணி எடுத்தால் தான் நீட்டாக இருக்கும். நம்ம என்னதான் வந்து கை வச்சு தைச்சாலும் அயன் பண்ணுற மாதிரி வராது. இப்போ இந்த மாதிரி இருக்கிற துணியில தான் நான் அதை வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். உள்ளே இருந்து ரொம்ப ஜாஸ்தியான துணி வந்து கட் பண்ணி எடுத்தால் சாரீ கட் கம்மியாயிரும். ஸோ அதனால கொஞ்சமான துணி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது போதும். இந்த பீஸ் வந்து வெளியே தெரியாது, இது நமக்கு போதுமானது தான். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே தைச்சி வச்சிருக்க பீஸில் இந்த டிசைனை வச்சு தைக்க போகிறோம். இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரலன்னா ஒரு சேஃப்டி பின்னோ குண்டூசியோ ஏதாவது ஒரு ஊசியை வச்சு நீங்கள் அதில் ஒரு பின் பண்ணி வச்சுக்கோங்க. பின் பண்ணிட்டு அதை கரெக்டாக நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணணுமோ அந்த மாதிரி அதை கரெக்டாக தைச்சிடணும். இப்போ உள்ள வந்து லைனிங் பீஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பீஸும் தைச்சாச்சு. எப்படி நல்லா இருக்குல்ல? இப்போ நீங்களும் தைச்சு பாருங்க. இப்போ பேக் நெக் முடிச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸ்க்கு வந்திருக்கோம். ஃப்ரண்ட் பீஸோட princess cutting already lining cut பண்ணி வச்சுருந்தேன். இப்போ லைனிங் எடுத்து பீஸில் போட்டு கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் நெக் வந்து பிஸ்கட் நெக்கு, அதாவது பேக் வந்து க்ளோஸுங்கிறதுனால ஃப்ரண்ட் கொஞ்சம் வீதியாக தெரியட்டும்னு சொல்லி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லி இந்த நெக் வச்சுருக்கேன். இந்த நெக் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஃப்ரண்ட் நெக் ரெடி பண்ணி அமுக்கடி போட்டு எடுத்துடலாம். இப்போ சுற்றி ஒரு தையல் போட்டுடலாம். நெக்கில் மட்டும் ஸ்டிச் போடாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எப்போவுமே நெக்லைனில் மேலே மிஷின் தையல் வர்றது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. எந்த அளவு எவ்வளவுக்கு அவாய்ட் பண்ண முடியுமோ நெக்கில் மிஷின் தையல் வராத மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு ஃபினிஷிங்கான ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ பிரின்சஸ் கட்டோட சைடு, அதாவது நான் லைனிங் மட்டும்தான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த துணி வந்து கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் அந்த டைமில் கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கட் பண்ணேன். எப்போவுமே லைனிங் உள்ளேயும் ப்ளவுஸோட மேல் பீஸ் மேலேயும் வச்சு ஒரே டைமில் தைச்சிடலாம். ஆனால் இந்த துணி கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருந்ததுனால நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட மேல் துணியை ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்டிச் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இப்போ வந்து லைனிங் பீஸை உள்ளே வச்சு இன்னொரு ஸ்டிச்சும் போட்டுக்கிறேன். ஏன்னா பிரின்சஸ் கட்டிங் ப்ளவுஸை பொறுத்த வரையில் துணி வந்து இழுத்து வந்துடும். நம்ம கப் ஷேப் அதில் கொண்டு வரதுனால கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நமக்கு கரெக்டான ஈவன் அளவு கிடைக்காது, கட்டையும் நட்டையுமா வந்துடும். அதனால் நம்ம வந்து துணிக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து கையில் என்ன மெட்டீரியல் வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அழகாக தைச்சிடலாம். நான் அப்புறமா பிரின்சஸ் கட்டிங்கோட கட்டிங் வீடியோ ஒன்று போடுறேன். இப்போதைக்கு எனக்கு டைம் இல்லாததுனால stitching மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இந்த ப்ளவுஸ் வந்து 32.5 பாடி மெஷர்மெண்ட் தான். 32.5 இன்ச்சு தான். 32.5 இன்ச்சுனா எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச்சு கூட்டி அளவு எடுத்துக்கிறேன். 4 இன்ச்சு வைக்கலாம் அளவு லூஸு. ஆனால் 4 இன்ச்சு வைக்கும்போது எனக்கு வந்து கரெக்டான பாடி அளவு கிடைக்காத மாதிரி தோணும். அதனால நான் எப்போவுமே 2 இன்ச், இது நானே அளவு எடுத்து தைச்ச ப்ளவுஸு, 2 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிறேன். வச்சு கட் பண்ணது தான் 32 இன்ச்சு, 32.5 இன்ச்சு மெஷர்மெண்ட்டு. அதனால் கொஞ்சம் ஒல்லியாக தான் இருந்தாங்க.
இப்போ கழுத்து அக்கில் எல்லாம் கரெக்டாக வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இனி பேக் நெக் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதோட ஷோல்டரை ஜாயின் பண்ணிடலாம். நம்ம வந்து ஷோல்டரில் பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக எப்போவுமே பிசுறு உள்ளே வர மாதிரி தான் தைப்போம். நான் ஆல்ரெடி ஃப்ரண்ட் நெக்கில் அந்த ஸ்டிச் போட்டு வச்சுட்டதுனால இப்போ அதை லைட்டாக கொஞ்சம் இடம் மட்டும் தையலை பிரிச்சுட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். சும்மா தைச்சா நல்லா இருக்காது. அதனால எப்போவுமே நம்ம ஷோல்டரோட ஸ்டிச்சிங் தையல் வெளியே தெரியாமல் தைக்கிறது தான் அழகாக இருக்கும். வேகமாக தைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபினிஷிங் இல்லாமல் தைச்சா நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு princess cut back open blouse முக்கால்வாசி முடிஞ்சாச்சு. இனி கை ஸ்டிச் பண்ணணும், பேக்கில் ஹூக் வைக்கணும், இவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ப்ளவுஸு, ரொம்ப ஈஸி மெத்தட் தான், ரொம்ப ரிஸ்க்லாம் இல்லை. நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருந்தது. இப்போ வந்து கீழே பேக் சைடு அடிப்பக்கம் மடித்து தைச்சிக்கலாம். நான் வந்து கை தைச்சிட்டு கடைசியாக தைக்கலாம் அப்படின்னு சொல்லி பேக் சைடு நான் தைக்காமல் வச்சுருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து பேக் சைடு வந்து கட்டையும் நட்டையும் வந்துடக்கூடாது, பிரின்சஸ் கட் இல்லையா, கட்டை நட்டை வந்துடக்கூடாதுங்கிறதுனால கடைசியாக தைக்கலாம்னு வச்சுருந்தேன். இப்போ அளவு பார்த்துட்டு நம்ம பேக் ஓப்பன் எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஊக்கு பட்டி ஐப்பட்டி இப்போ ரெண்டை தச்சு முடிக்கிறோம். இனி கை ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடலாம்.
அழகாக இருக்குல்ல? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.